நீட் தேர்வுகளுக்கு எதிராகவும் ஹிந்தி திணிப்பதற்கு எதிராகவும் கூட்டங்கள் நடைபெறுகிறது. இன்று கோவையிலே எனக்கு இந்த நிகழ்ச்சியை தலைமை கழகம் அறிவித்திருக்கிறது. அதற்கான நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறேன்.
இப்போ கா- கார்த்தி சிதம்பரம் அவர்களுடைய ரெண்டாவது நாள் இன்னைக்கு சோதனை நடந்துட்டு இருக்கு. இது அரசியல் இதா பாக்குறீங்களா இல்ல?
இல்லைங்க, அதை பற்றி எந்த கருத்தும் சொல்வதற்கில்லை. என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு தான் அதை பற்றி எந்த கருத்தும் சொல்ல முடியும்.
தமிழக அரசு வந்து முழுவதுமே வந்து மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் இயங்குது அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்புல குற்றம் சாட்டியிருக்காங்க. இதுல வந்து கல்வித்துறையிலையும் வந்து மத்திய அரசினுடைய ஈடுபாடு வந்து அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த அரசாங்கம் தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காக எதையும் செய்யறதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் என் அரசாங்கமே செயல்படுவதில்லை, அதுதான் பெரிய பிரச்சனை. அடுத்தது வந்து மத்திய அரசாங்கத்திடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அமைச்சர்களும் முதலமைச்சரும் அரசாங்கமுமே அவர்கள் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொண்டு அது தமிழ்நாட்டுக்கு விரோதமான விஷயமாக, மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளாத என்ன விஷயமாக இருந்தாலும் அதற்கு கட்டுப்பட்டு நடப்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இருக்கிறது. தவிர தன்னை காப்பாத்திக்கிறதுல இருக்கக்கூடிய ஆர்வம் அவர்களுக்கு மக்களை காப்பாற்றுவதில் இல்லை.
இந்த பாடத்திட்ட மாற்றம் குறித்தது கூட மத்திய பாடத்திட்டத்துக்கு இணையா வரும் அப்படின்ற மாதிரி, சிபிஎஸ்இ சிலபஸ் ஈக்குவலா வரும் அப்படின்ற மாதிரி அமைச்சர் சொல்லியிருக்காங்க.
இதுவரைக்கும் தமிழ்நாட்டு மருத்துவர்கள் தரம் குறைந்தவர்களாக யாருமே பார்க்கறது இல்லை. வந்து டூரிசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட மெடிக்கல் டூரிசத்துக்கு தமிழ்நாட்டை தேடித்தான் வருகிறார்கள். உலகத்திலிருந்து பல பகுதிகள்ல இருந்து, இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள்ல இருந்து இங்கே தான் வராங்க. அதனால இந்த நீட் எக்ஸாமால தான் வந்து தரத்தை உயர்த்த முடியும் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு தவறான விஷயத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள்.
Ma'am, the eleventh standard board exam introduced பண்ணாங்க. அதை பத்தி உங்களோட comments.
You know, it hasn't uh,
There is a G O tomorrow and there is confirmation that it will be implemented from two thousand eighteen.
see, NEET எக்ஸாமை நோக்கியே கல்வி த வந்து எப்படி பிள்ளைகளுக்கு வந்து கல்வி எப்படி வழங்கப்படுவது, கற்றுக் கற்றுக் கொடுப்பது என்கிறது நீட் எக்ஸாமை நோக்கியே ஒரு விஷயம் தேர்வாக அதை மாற்றுவது மிகவும் தவறான ஒரு விஷயம்.
Ma'am, D M K பீரியட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணது தான் சமச்சீர் கல்வி கொள்கை. அப்போல இருந்து இப்போ வரைக்கும் அது சேஞ்ச் ஆகல. இப்போ அதை வந்து கவர்மெண்ட் சேஞ்ச் பண்றாங்க.
இல்லைங்க, சமச்சீர் கல்வி என்பது அது ஒவ்வொரு ஆண்டும் த தரத்தை உயர்த்த வேண்டிய ஒன்று. அதை வந்து பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டு அதில் இன்னும் வந்து என்னென்ன விஷயங்கள் புதிதாக கொண்டு வர முடியும். ஏன்னா பிள்ளைகளுக்கு வந்து கற்றுக்கொள்வதற்கே சுலபமாகவும் அவங்கள வந்து உலக தரத்துக்கு ஏற்ற விதத்திலே மாற்றுவதற்கான இது விஷயம்தான் வந்து சமச்சீர் கல்வி. ஆனால் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு பொறுப்பிற்கு வந்த பிறகு சென்ற முறையும் சரி இந்த முறையும் சரி அவங்க வந்து அந்த கல்வி தரத்தை உயர்த்துவதற்கு எந்த முயற்சிகளும் செய்யவில்லை. அதனால நிச்சயமா சமச்சீர்
இப்போ அந்த ஸ்டெப் எடுக்கிறாங்க. Are you welcoming it or?
இல்லை செய்தால் நிச்சயமாக we will welcome it.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.